வணக்கம். நமக்கு தற்பொழுது ஒரு சோகமான செய்தி கிடைத்திருக்கிறது. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய மூத்த மகன் மு.க.முத்து அவர்கள் தற்பொழுது வயது மூப்பால் தற்பொழுது காலமாகி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய முதல் மனைவி பத்மாவதி அவர்களுடைய மகனும் மு.க.முத்து அவர்கள் பல்வேறு திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அது மட்டுமல்லாது தேவா அவர்கள் இசையமைத்த மாட்டுத்தாவணி என்ற படத்திலும் அவருடைய சொந்த குரலில் பாடலும் பாடியிருக்கிறார். பூக்காரி, அணையா விளக்கு, பிள்ளையோ பிள்ளை, சமையல்காரன் உள்ளிட்ட படங்களிலும் நடித்து பிரபலமானவர் மு.க.முத்து. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் மூத்த மகன் மு.க.முத்து வயது 77 ஆகிறது. அவர் உடல்நல குறைவு காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் சிகிச்சை பலனளிக்காமல் ஈஞ்சம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்தில் இன்று காலை 8 மணி அளவில் காலமாகியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அவரது உடல் சென்னை ஈஞ்சம்பாக்கத்தில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது இந்த செய்தி கிடைத்தவுடனே தற்பொழுது முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் ஈஞ்சம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்திற்கு புறப்பட்டு சென்றிருக்கிறார். முதலாவது ஆளாக அவருடைய தனது அஞ்சலியை அவர் அங்கு செலுத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய தினம் திமுகவின் முக்கிய நிகழ்ச்சிகள் அனைத்தும் தற்பொழுது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்து மறு அறிவிப்பு வரும் வரை இந்த நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே திட்டமிட்டிருந்த நிகழ்ச்சிகள் இன்றைய தினம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று இன்று பட்டம் விழாவில் கலந்து கொள்வதற்காக கனிமொழி அவர்கள் புறப்பட்டு சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது இந்த செய்தி கிடைத்தவுடன் அவரும் இந்த நிகழ்ச்சியை ரத்து செய்துவிட்டு திரும்பிக் கொண்டிருக்கிறார். உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இன்று அங்கு செல்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் திமுக சார்பில் இன்று திட்டமிட்டிருந்த அனைத்து நிகழ்ச்சிகளும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. முதல்வர் அவர்கள் தலைமைச் செயலகத்திலும் நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த நிகழ்ச்சியும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. தற்பொழுது மு.க.முத்து அவர்கள் காலமாகி இருக்கக்கூடிய செய்தி அழகிரி அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் மதுரையிலிருந்து புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார். மு.க.முத்து அவர்கள் 1948 ஜனவரி மாதம் 14ஆம் தேதி பிறந்தார். கடந்த சில நாட்களாகவே உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த அவர் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் இன்று காலை 8 மணி அளவில் அவர் உயிர் பிரிந்ததாக மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மு.க.ஸ்டாலின் நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. நடிப்பு திறன் மட்டுமின்றி பல்வேறு படங்களில் தனது சொந்த குரலில் பல்வேறு சிறந்த பாடல்களையும் பாடி அசத்தியிருக்கிறார்.
அதே போன்று மு.க. முத்துவை எம்ஜிஆருக்கு எதிராக அவர் கொண்டு வந்ததாக கூறப்பட்டதாக கூறினாலும் இருவருக்கும் இடையே நல்ல நட்பு இருந்தது. எம்ஜிஆருக்கு போட்டியாக மு.க. முத்து கருதப்பட்டாலும் அவர் எம்ஜிஆர் மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தார். பிள்ளையோ பிள்ளை படப்பிடிப்புக்காக எம்ஜிஆர் வந்து கிளாப் அடித்து தொடங்கி வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. 2006ஆம் ஆண்டு தேவா இசையில் மாட்டுத்தாவணி பாடத்தில் மு.க. முத்து ஒரு பாடலும் பாடியிருக்கிறார். அதே போன்ற தேவா இசையில் ஒரு பாடல் 2006ஆம் ஆண்டு பாடிய பாடலானது மிகவும் பிரபலமானது. ஏற்கனவே மருத்துவமனையில் அனுமதி, தனது தந்தையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் காரணமாக அரசியலிலிருந்து சிறிது விலகி மு.க. முத்து தனித்து வாழ்ந்து வந்தார். 2015 மற்றும் 2023ஆம் ஆண்டுகளில் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். தற்பொழுது அவருடைய மறைவை தொடர்ந்து அரசியல் கட்சியினர் அவரது குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். மு.க. முத்துவின் வாழ்க்கை கலை மற்றும் அரசியல் என தனிப்பட்ட சவால்கள் மற்றும் பல பரிமாணங்களை கொண்டதாக இருந்திருக்கிறது. அவருடைய மறைவு திமுக தொண்டர்கள் இடையே மற்றும் திரையுலக வட்டாரத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அவருடைய உடல் இன்று மாலை அல்லது நாளை தகனம் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மற்றும் நாளை திமுகவின் அனைத்து நிகழ்ச்சிகளும் காலவரையின்றி ரத்து செய்யப்படுகிறது. திங்கட்கிழமைக்கு பிறகுதான் திமுக சார்பில் நிகழ்ச்சிகள் திட்டமிட்டிருக்கிறது. தற்பொழுது ஏற்கனவே செல்வி அவர்களுடைய கணவர் செல்வம் அவர்கள் உயிரிழந்த சோகம் மறைவதற்குள் தற்பொழுது மு.க. முத்து அவர்களும் மறைந்திருப்பது தற்பொழுது திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி செய்தியாக வந்து சேர்ந்திருக்கிறது.